Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற ஆட்சிப்பணி அதிகாரி திரு பாலச்சந்திரன் IAS அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
karurல பெரும் துயரமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு சிபிஐ விசாரணை தேவை என்று தவெக இப்போ கூறியிருக்கிறது. இதற்கு பின்னணியில் திட்டமிட்ட சதி இருக்கிறது, வெளிச்சத்திற்கு வர வேண்டும் உண்மை என்பது அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. என்ன சதி இருக்குதுல
இப்படிப்பட்ட விசாரணை அமைப்பு வந்து மாநில காவல்துறையிலே இருக்கு. இப்போ இந்த சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்றாங்கல்ல, எதுக்காக சொல்றாங்க? ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் அவங்களுக்கு. நான் கேட்குறேன், விஜய் வந்து 4 மணி நேரம் தாமதம் வந்தார்ல, அது திமுக சொல்லியிருந்தாரா? திமுக சொல்லிச்சா போகாதீங்க தாமதமாக போங்க அப்படின்னு சொன்னாங்களா? இவர் தாமதம் வந்தாருங்கிறதுக்கு எல்லா விதமான ஆதாரங்களும் இருக்கு. நாமக்கல்ல எத்தனை மணிக்கு மீட்டிங் துவங்கணும்னு இருக்கோ அத்தனை மணிக்கு தான் இவர் சார்ட்டர்ட் பிளேனில் வந்து ஏறி இருக்காரு. இது ஒரு சார்ட்டர்ட் பிளேன். 2 ஏர்போர்ட்லையும் சொல்லிட்டா இவர் நினைக்கிற நேரத்தில் கிளம்ப முடியும், முன்கூட்டியே சொல்லிட்டா. அப்போ மீட்டிங் இவர் சரியான நேரத்தில் போயிருக்க முடியும். இவர் மீட்டிங்க்கு அப்போ திட்டமிட்டுத்தான் சரியான நேரத்துக்கு போகாமல் தாமதம் வந்திருக்காரு. இதில் யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? அவருக்கு என்ன அந்நேரம் வயிற்று வலி வந்துருச்சா? உடம்புக்கு முடியாமல் போச்சா? எதனால் லேட்டாக வந்தார் சொல்லட்டும். அடுத்து கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த துயர சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது விஜய் வந்து அந்த இடத்த விட்டு போயிட்டார். திருச்சியிலையும் பத்திரிகையாளர்களை அவர் சந்திக்கலை, சென்னையிலையும் அவர் பத்திரிகையாளர்கள் சந்திக்கலை. இதெல்லாம் வந்து இவங்க சொல்லி கொடுத்தாங்களா? இப்போ மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது அசம்பாவிதங்கள் நடக்குது, அதை கேள்விப்படுறாரு. இவர் அந்நேரம் கேட்கிறாரு, நான் பேச்சை தொடரவா வேண்டாமா அப்படின்னு கேட்கிறாரு. இது எதுக்கு கேட்கணும்? ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது முதல்ல சொல்ல வேண்டியது என்ன? தன்னுடைய கட்சியுடைய பொறுப்புல உள்ளவங்க எல்லார்கிட்டையும் அது என்னன்னு போய் பார்த்து அதை சார்ட் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லணும். சரி, அதை இவர் செய்யலை. இது திமுக சொல்லி கொடுச்சா? உடனே அந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு திமுக சொன்னாங்களா? இப்ப எல்லாரும் சொல்றாங்க, பல பேர் சொல்றாங்க அவர் பயந்து ஓடி போயிட்டாருன்னு. நான் அப்படி நினைக்கல, அவர் பயந்து ஓடிப்பார் நினைக்கல, அவர் திகைப்படைஞ்சிட்டார். இந்த மாதிரி மரணங்கள் இதெல்லாம் அவர் திகைப்படைய வச்சிருச்சு. அப்படி திகைப்படையும் பொழுது ஒரு அரசியல் தலைவர் நேர் நின்று அந்த சவாலை எதிர்நோக்கணும். அதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கு அழகு. எல்லாம் அவருடைய ஆதரவாளர்கள். உடனடியே இவர் வந்து ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும். இவர் போனார்னா பாதை வந்து அங்க இருந்த போலீஸ் 500 பேர் இருந்தாங்க, சரி 300 பேர் வைங்க, 400 பேர் என்ன வேணாலும் சொல்லட்டும், 50 போலீஸ் போதும். இவர் போகும்பொழுது தயவு செய்து பாதை விடுங்க அப்படின்னா மக்கள் வந்து எல்லாம் அவருடைய ஆதரவாளர்கள் பாதையை விட்டுருப்பாங்க. இவர் ஏற்பாடு பண்ணியிருக்க முடியும், ஆஸ்பத்திரி போய் பார்த்துருக்க முடியும், இதெல்லாம் பண்ணியிருக்க முடியும். பண்ணலை. ஏன்னா அவர் ஒரு திகைப்பில் இருந்துட்டார். இது அவருக்கு பழக்கம் இல்லாத இது. ஸ்பீச் எல்லாம் பண்றது ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல என்ன செய்யணும்னு எந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்கல. ஸ்கிரிப்ட் ரைட்டர் எழுதி கொடுக்காம இவருக்கு வந்து பிஹேவ் பண்ண தெரியல. இதுதான் உண்மை. இதெல்லாம் திமுக சொல்லி கொடுத்ததா? அதனால உண்மையை பத்தி மட்டும்தான் நம்ம பேசணும். நிர்வாகத்திலையும் சில தவறுகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன தவறுனா,
சார்? அதுக்கு முன்னாடி சார், திமுக அதெல்லாம் சொல்லி கொடுத்துதா அப்படின்னு கேட்டீங்க. அவங்க தரப்புல இருந்து ஒரு செருப்பெல்லாம் வீசப்பட்டது. அது வந்து கண்டிப்பா தொண்டர்களோ அவரை பார்க்க வந்த மக்களோ ரசிகர்களோ செய்ய மாட்டாங்க. அப்ப அது யாரு வீசுனா அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
விசாரிங்க.
அப்ப அது யார் சொல்லி கொடுத்தா?
இல்ல செருப்பு வீசி இருந்தா எல்லாம் சிசிடிவி கவரேஜில் இருக்கு. இன்னைக்கு செருப்பு வீசி இருந்தா சிசிடிவி கவரேஜில் இருக்கும் இல்லையா? யாராவது ஒருத்தர் இன்னைக்கு 1000 பேர் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கேமரால வந்து இது எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் அந்த ஆதாரம் இருக்கும். இவங்க ஆதாரத்தோடு சொன்னாங்கன்னா அந்த ஆதாரத்தை காமிக்கணும். காமிச்சா யாரு செருப்பை வீசுறாங்க கண்டுபிடிச்சிடலாம். இன்னைக்கு வந்து it's an information technology age, எல்லாருமும் தெரிஞ்சிடும்.
அந்த வீடியோ கூட வெளியாகிருக்குன்னு நினைக்கிறேன் சார். அந்த வீசுற மாதிரி இருக்க வீடியோ வெளியாகி இருக்கு.
சரி, அப்ப அந்த வீடியோ வந்து யார் அதை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கணும். ஏங்க நான் கேட்கிறேன், ஒருத்தர் வந்து இவங்க வந்து காலையில வந்து ஏறக்குறைய 10 இங்க வந்து 1 மணிக்கு வருவார்னு சொல்லி இங்க சொல்லியிருக்காங்க. 3 மணிக்கு வருவார்னு சொல்லி இதுல அரசு தரப்புக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவங்க தன்னுடைய ஆதரவாளர்கள் எல்லாத்தையும் 1 மணிக்கு வந்துருவார்னு சொல்லி கூப்பிட்டது உண்மையா இல்லையா? அதனால 1 மணிக்கு இவர் விஜய் வந்துருவாருன்னா அவரை பார்க்கணுமேங்கிற ஆவல்ல 10 மணி 11 மணியில இருந்து அங்க கூட்டம் கூடுனது உண்மையா இல்லையா? இதெல்லாம் உண்மை, எல்லாரும் பாக்குறாங்க. இப்ப பெண்கள் வந்து எல்லா இடங்கள்லயுமே வந்து இந்த மாதிரி இடங்களுக்கு போகும்போது கழிப்பறைகள் கிடையாது. அதனால அவங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். கல்யாண வீடுகளுக்கு போகும்போது கூட நம்ம பெண்கள் வந்து தண்ணி குடிக்காம போவாங்க, அங்க கழிப்பறை என்ன இருக்க போகுதுன்னு சொல்லி. தண்ணி குடிக்காம போய் இவ்வளவு நேரம் இருந்தா அங்க டீஹைட்ரேஷன் வருங்கிறது உண்மையா இல்லையா? டீஹைட்ரேஷன் வந்தா மயக்கம் வருங்கிறது உண்மையா இல்லையா? ரொம்ப பெரிய மிஸ்டேக் என்னன்னா, அந்த கேரவன் வந்து பெரிய அகலமான நீளமான ஒரு வண்டி. சாதாரண ஒரு கார்ல வந்தா பிரச்சனை இல்லை. இவர் வரும் பொழுது இப்படி இப்படி மக்கள் தொகை வந்து அடர்த்தியா எல்லா இடத்துலயும் இருக்கு. இதுக்கு நடுவுல வந்து இந்த கேரவன் போகணும்னா என்ன பண்ணணும்? இவங்களை விளக்கணும். வேற எப்படி போக முடியும்? அப்படி விளக்கும் போது பின்னாடி முன்னாடி எல்லா இடத்துலயும் பாப்புலேஷன் டென்சிட்டி இருக்கு, அடர்த்தியா மக்கள் நிக்கிறாங்க. இவங்க வெளியில போகும்போது பின்னாடி உள்ளவங்களை இவங்க தள்ளத்தானே செய்வாங்க. அங்க வந்து தள்ளுமுள்ளு நடக்கத்தானே செய்யும். இப்ப அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான இது விபத்து நடக்கத்தானே செய்யும். இவர் வண்டி மட்டும் இல்லை, கூடவே வந்து துபாயில இருந்து கூட்டு வந்திருக்காங்க பவுன்சர்ஸ். ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் யார் மேலேயும் இவருக்கு நம்பிக்கை இல்லை. துபாயில இருந்து கூட்டு வந்திருக்காரு. அவங்க என்னென்ன அழிச்சாட்டியம் பண்ணாங்கன்னு பார்த்தோம். ஒரு போன இடத்துல ரேம்புக்கு வந்த பையனை எப்படி தூக்கி எறிஞ்சாங்கன்னு பார்த்தோம். இப்படி நடந்து இவர் வந்து மக்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி சொன்னா, இவர் மக்களோட வந்து சேர்ந்து பழகுறதுக்கு எம்ஜிஆர் மாதிரி, கலைஞர் மாதிரி, இவங்க ஜெயலலிதா மாதிரி தெரிஞ்சுக்கணும். ஜெயலலிதா கூட அந்த அளவுக்கு கிடையாது. ஆனா எம்ஜிஆர் எந்த அளவுக்கு மக்கள் பக்கம் போயிருக்காரு நான் பார்த்திருக்கேன். 77க்கு முன்னாடி அவருக்குன்னு ஒரு டீம் இருந்தது, பாடி கார்ட்ஸ். அவருடைய இந்த ஸ்டண்ட்மேன் ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் அவர் கூட இருந்தாங்க. அவங்க அவர் கூடவே இருந்ததுனால எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் என்ன சொன்னாரு, உள்துறை அமைச்சகத்துக்கு எழுதினாரு, இவங்க எல்லாம் என் கூட 20 வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க, என்னுடைய நண்பர்கள் யாரு விரோதிகள் யாருன்னு இவங்களுக்கு நல்லா தெரியும், அதனால இவங்களை நான் சம்பளம் கொடுத்துக்கிறேன், ஆனா இவங்களை என்னுடைய மெய்காப்பாளர்களா தொடர்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும்னு சட்டப்பூர்வமா அனுமதி வாங்கினாரு. இப்ப இந்த ராமகிருஷ்ணன் மாதிரி ஆளுங்க வந்து அந்த கூட்டத்துல பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
இந்த இவர் பெண்களை வந்து குழந்தைகளுக்கு பேர் வைப்பாரு, முதியவர்கள் ஆண்களோ பெண்களோ அவங்க அவர் வந்து கட்டி பிடிச்சு தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. எல்லாம் எம்ஜிஆர் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆனா இவங்க யாராவது ஒருத்தர் மேல சந்தேகப்பட்டாங்கன்னா இவருடைய மெய்காப்பாளர்கள் எந்த இது ஆரவாரம் இல்லாம அவர் வந்து பின்னாடி காலரை பிடிச்சி இழுத்து அப்படி தள்ளிட்டு போயிடுவாங்க. இந்த இடத்துல இவரால் ஒரு பிரச்சனை வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது. ஆனா கூட்டத்துல எம்ஜிஆர் இருந்த பிணைப்புக்கு எந்த விதமான குந்தகம் ஏற்படாது. எம்ஜிஆர் படத்தை போடுற விஜய் இதெல்லாம் படிச்சுக்கணும். It's very important. எதனால வந்து இந்த அளவுக்கு தள்ளுமுள்ளல் நடக்குது? தன் தலைவரை பக்கத்துல இருந்து பார்க்க முடியல அப்படிங்கிற ஆதங்கத்தினால தானே. இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு? டிஎம்கே சொல்லி கொடுத்தாங்களா விஜய்க்கு, தள்ளி தள்ளி நில்லுங்க, நிறைய வரட்டும் அப்படின்னு.
சரி சார். அதே மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க பெரிய கேரவனு அது வரும்போது அப்ப மக்களை வந்து தள்ளி நிக்கணும், இப்ப நெரிசல் வருது அப்படின்னு. இப்ப இதெல்லாம் வந்து அங்க இருக்க மாவட்ட நிர்வாகத்துக்கு தெரியும், அனுமதி கொடுத்தவங்களுக்கும் தெரியும்ல சார். அந்த சாலையோட அகலம் எவ்வளவு, அடுத்து இந்த கேரவன் இவ்வளவு பெரிய வண்டி வந்தா எவ்வளவு, விஜய்க்கு 4 கூட்டத்துக்கு அவர் சொன்னதை மீறி கூட்டம் வந்திருக்கு, அப்ப இங்க எவ்வளவு கூட்டம் வரும், இதெல்லாமே எல்லாருக்கும் தெரியும், உளவுத்துறை ரிப்போர்ட்டும் இருக்கும். அப்ப எதுக்கு இதை மீறி இவங்க அனுமதி கொடுக்கணும் இந்த இடத்துக்கும் சரி பொதுவாகவும்?
அதுக்கு ரெண்டு காரணம். ரொம்ப சரியான கேள்வி. ஏன்னா நானும் அதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். இவங்க வந்து 10,000 பேருக்கு மேல வரமாட்டாங்கன்னு எழுதி கொடுத்ததா இவங்க சொல்றாங்க நிர்வாகம். இன்னொரு செய்தி என்ன வருதுன்னா, குறைந்தது 10,000 பேர் வருவாங்கன்னு இவங்க சொன்னதா ஒரு செய்தி இருக்கு. எது சரிங்கிறது எழுத்துல என்ன இருக்குங்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இன்னொன்னு எழுதி வாங்கியிருக்காங்க, கண்டிப்பா எழுதி வாங்கியிருப்பாங்க. ஏன்னா நான் நிர்வாகத்தில் இருந்திருக்கேன். இந்த மாதிரி இது வரும்போது உங்கள் தொண்டர்கள் உங்களுடைய கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும், அதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யணும்னு நாங்கள் எழுதி வாங்குவோம். ஏன்னா போலீஸ் வந்து இவங்களை போய் அடி படிச்ச அவங்களுடைய தொண்டர்கள் வந்து கலைக்க முடியும். அந்த இடத்துல வந்து அவங்களுடைய இவங்க தான் லோக்கல் லீடர்ஸ் அங்க இருக்கணும். விஜயுடைய கூட்டத்திலே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அவர் முகத்தை தவிர வேற எந்த முகமே பிரகாசப்படுத்தப்படுறதில்லை. நீங்க டிஎம்கே மீட்டிங் பாருங்க, ஏடிஎம்கே மீட்டிங் பாருங்க, காங்கிரஸ் மீட்டிங் பாருங்க, அங்க என்ன நடக்கும்னா வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அறிமுகப்படுத்துவாங்க, அவருடைய பேரை சொல்லி பேசுவாங்க. அவங்க எல்லாரும் கீழே நின்று தங்கள் தொண்டர் படையோட நிற்பாங்க. இந்த டிஎம்கே ஆளுங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் உண்டு, ஏடிஎம்கே ஆளுங்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் உண்டு. அந்த யூனிஃபார்மோட நிற்பாங்க. நின்று கூட்டத்தை அவங்க கூட்டத்தை வந்து அம்மா ஒதுங்கி போன்னு சொல்லும்போது யாரும் அப்ஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதே போலீஸ்காரர் சொன்னாருன்னா சரி அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது மனித இயல்பு. இவங்களுடைய தொண்டர்கள் ஒருத்தரை கூட காணுவாங்க. இவங்க இத்தனை வீடியோ காட்டுறாங்கல்ல, எந்த தொண்டர் அங்க நின்னாரு, கூட்டத்தை நெறிப்படுத்தினாரு? எந்த வட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் கீழே நின்னாரு? அதையும் காட்ட சொல்லுங்க. இப்ப எங்களுக்கு வந்து இப்ப நான் வெஸ்ட் பெங்கால்ல 35 வருஷம் வேலை பார்த்துட்டு இங்க வந்து எனக்கு என்ன இது வேலை இருக்கு? டிஎம்கே தூக்கி பிடிக்கணும்னு. டிஎம்கே பண்ணாலும் தப்பு தான், கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் போகாது, ஸ்லிப் தப்பு அப்படின்னு அந்த நாள்ல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். ஆனா இந்த இடத்துல வந்து இவங்க இவ்வளவு மிஸ்டேக் எல்லாம் பண்ணிட்டு தங்களுடைய தவறை மறைக்கிறதுக்காக வேண்டி இப்ப இவங்க மேல பழிய போட ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த ஊருக்கு
சரி, நிர்வாக ரீதியா என்ன தவறு சார்? அதை பேசுவோம்.
நிர்வாக ரீதியா தவறு என்னன்னா, இவங்க 10,000 பேருக்கு மேல வரமாட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இதுவரைக்கும் கிடைச்ச அனுபவத்துல நிர்வாகம் வந்து அதை ஏத்துக்கிட்டு இருக்க கூடாது. 10,000க்கு மேலதான் வருவாங்கன்னு தெரியும். ஆனா நிர்வாகத்துக்குள்ள பிரச்சனை என்னன்னா, இந்த காரணத்தை காட்டி அவங்க வந்து பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி மறுத்தால் உடனடியாக இவர் வந்து என்னை பார்த்து பயப்படுறாங்க, என்னை மீட்டிங்லேயே பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அதை பொலிட்டிசைஸ் பண்ணுவாரு அப்படின்னு நிர்வாகம் நினைச்சிருக்கலாம். அப்படி நினைச்சா நிர்வாகம் என்ன பண்ணிருக்கணும், நீதிமன்றம் தான் சொன்னாங்க இவங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்னு. அந்த நீதிமன்றத்துல மறுபடியும் சொல்லணும், ஐயா இவங்க 10,000 பேர்னு சொல்றாங்க, எங்களுக்கு சந்தேகம், இவங்க 10,000க்கு மேல கொண்டு வந்து அங்க பிரச்சனை வரும். அப்ப அப்படி பிரச்சனை வந்ததுன்னா அதுக்கு பொறுப்பு யார் எடுத்துக்கணுங்கிறத நீங்க இப்ப உத்தரவு போடுங்க, நீதிமன்றத்துல கேட்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் அதுல அவங்க வந்து மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. They should have asked. நீதிமன்றம் அந்நேரம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். நீதிமன்றம் சொல்லியிருப்பாங்க, அதை பார்க்க வேண்டியது உங்க கடமை. அதுக்கு மேல வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா பெர்மிஷன் கொடுக்காம இருக்கிறது உங்களுடைய உரிமை அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்க வந்து அந்நேரம் சொல்லலாம், 10,000க்கு மேல ஒரு ஆள் வந்தாலும் அதனால ஏற்படுற எல்லா சம்பவத்துக்கும் நீங்க பொறுப்புன்னு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எழுதி கொடுங்க, ஓடிடுவாங்க. யாரும் அப்படி எழுதி கொடுக்க மாட்டாங்க. இப்ப இனிமே வந்து விஜய் மீட்டிங்கே போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு, அது வேற விஷயம். ஆனா மீட்டிங் போடுறதா இருந்தா இவங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் ஊருக்கு வெளியில 4-5 ஏக்கர் விவசாய நிலங்கள்ல அவங்களுடைய பெருமை இதுல விவசாயம் நடக்காத இந்த பருவத்துல இவங்க வந்து அங்க போய் மீட்டிங் போட வேண்டியது தானே. யாரும் அதை வந்து எதிர்த்து இது பண்ண போறது இல்லையே. வந்த ஆளுக்கு ஏன் தண்ணி கொடுக்கல? பதில் சொல்லுங்க, ஏன் தண்ணி கொடுக்கல? இவங்களுக்கு வந்து இந்த கட்சி வந்து ஒரு அரசியல் கட்சிக்கான முதிர்ச்சியோடு கட்சியும் இல்லை, விஜய் அரசியல் தலைவருக்கான முதிர்ச்சியோடு விஜயும் இல்லை. இதுதான் உண்மை.
சரி, இந்த முதிர்ச்சி இல்லாத ஒரு தலைவர் வர்றாரு, அந்த கட்சி இப்படி செயல்படுது அப்படின்னா கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அங்க இருக்கக்கூடியதை பாக்குறாங்க, காவல்துறை பாக்குறாங்க. அடுத்து மாவட்ட நிர்வாகத்துக்கு அது ரீதியா ஏதாவது தகவல் கொடுக்கலாமா? அத புரோட்டோகால்லாம் என்ன சார்? அவங்க தரப்புல இருந்து செய்யல, அரசு என்ன பண்ணுவாங்க?
இல்ல, அவங்க தகவல் கொடுப்பாங்க. அதாவதுங்க 500 போலீஸ்காரங்க வந்திருந்தாங்கன்னா ஒரு போலீஸ்காரர் 10,000 பேர்னா 20 பேருக்கு ஒரு போலீஸ்கார், 500 போலீஸ்காரன், 50 பேருக்கு ஒரு போலீஸ்காரர் வரைக்கும் நாங்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியும். எப்போ தொண்டர்கள் எங்க கூட நிற்கும் போது, அரசியல் கட்சியுடைய தொண்டர்கள் எங்க கூட நிற்கும் போது காவல்துறை இம்மீடியட்டா சொல்லும், அந்த இடத்துல கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக வருது பாருங்க, தயவுசெய்து அதை டிஸ்போஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். யாருமே இல்லைங்களேங்க. இப்ப 27,000 பேர் வந்ததா சொல்றாங்க. அப்ப 50 பேர்னு வச்சு பார்த்தா 25,000 பேர் வரைக்கும் இவங்களால 30,000 பேர் கூட சுமூகமா வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இதுக்கு மேல கூட்டங்கள் நடந்தது இல்லையா? அண்ணாவுடைய கூட்டம் நடந்தது இல்லையா? எம்ஜிஆர், இப்ப எடப்பாடி ராமமூர்த்தி எடப்பாடி கூட்டம் நடத்திட்டு இருக்காரு, அதுல என்ன கலாட்டா வருது? இவருடைய முதலமைச்சருடைய கூட்டத்தில் என்ன கலாட்டா? எடப்பாடியில என்ன சொல்றாங்க? முதலமைச்சர்னா நிறைய போலீஸ் அனுப்புவீங்க, எங்களுக்கு போலீஸ் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. சரி, குறைவாவே போலீஸ் அனுப்புறாங்கன்னு வைங்க, அங்க குழப்பம் இருக்கா? அங்க கல்கட்டால வந்து பிரிகேட் கிரவுண்ட் ஒன்று இருக்கு, ஜோதிவாஸ் வந்து பேசுவார், 5 லட்சத்துல இருந்து 7 லட்சம் பேர் வருவாங்க. அதே மாதிரி பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷி பேசினாலும், காங்கிரஸ் தலைவர் பேசினாலும் 4 லட்சத்துல இருந்து 5 லட்சம் பேர் வருவாங்க. எந்த குழப்பமும் இல்லை தான் போவாங்க. இந்த இடம் வந்து தகுதியான இடம் கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பெரிய கூட்டம் நடத்தும் நீங்க கேட்டீங்க, நிர்வாக ரீதியா என்ன பார்க்கணும்? முதல்ல எக்ஸிட் பாயிண்ட் பார்க்கணும், எத்தனை எக்ஸிட் பாயிண்ட் இருக்குன்னு பார்க்கணும். எக்ஸிட் பாயிண்ட் இல்லைன்னா எக்ஸிட் பாயிண்ட்டை உருவாக்கணும்.
இதெல்லாம் வந்து தவறுகள் நடந்திருக்கு, சந்தேகமே இல்லை. ஆனா அடிப்படையான தவறு என்ன நடந்தது? இவ்வளவு பெரிய கூட்டம் எப்படி வந்தது? அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்தது.
நிலைமை என்னன்னு தெரியும், தெரிஞ்சும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி கொடுத்திருக்கு. அடுத்து காவல்துறையினர் வந்திருக்கிறாங்க. சரி, முதிர்ச்சி இல்லாத ஒரு கட்சி, தொண்டர்களும் அப்படி இருக்கிறாங்கும் போது அந்த இடத்துல அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அப்படின்னு கேக்குறேன். ஏன்னா நீங்களும் இதெல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க.
நம்பர் 1, மாவட்ட நிர்வாகம் இந்த இடம் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டது? முதல் அவங்க சொன்ன 2 இடமே சரியில்லாத இடம். ஒரு இடத்துல பக்கத்துல பெட்ரோல் பம்ப் இருந்தது, இன்னொரு இடத்துல நாளா இருந்தது, வாய்க்கால் இருந்தது. அங்கெல்லாம் வந்து பயங்கரமான விபத்துக்கள் நடக்கும் அப்படிங்கலாம் போலீஸ் வந்து அந்த ரெண்டுக்குமே அனுமதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க வேண்டி வேண்டி கேட்கும்போது அப்போ வாழப்பாடி ராமமூர்த்தி வாழப்பாடி சாரி எடப்பாடியார் நடத்தின இடத்துல நீங்க மீட்டிங் நடத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க அதை ஏத்துக்கிட்டாங்க. அந்த 2 இடத்தை விட இந்த இடம் பெட்டர், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன்னா எடப்பாடி மீட்டிங் சுமூகமா போயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த ரெக்கமெண்டேஷன் இவங்க கொடுக்கும்போது, இவங்க போலீஸ் காவல்துறை இந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும்போது இந்த கட்சிக்காரங்களும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனா காவல்துறை அந்நேரம் சொன்னாங்க 10,000 பேருக்கு மேல கொண்டு வரக்கூடாதுன்னு. ஒரு நிர்வாகத்தில் சொல்லும்போது நிர்வாகம் 10,000 பேருக்கு மேல வரமாட்டாங்க அப்படி நீங்க கரெக்டா சொல்றீங்க, நானும் அதே தான் சொல்றேன். இவங்கள வார்த்தையை நம்ப முடியாது, தமிழக வெற்றி கழகத்துடைய வார்த்தையை நம்ப முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்ப அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னா நீதிமன்றத்தில் போய் சொல்லியிருக்கணும், இந்த 10,000 பேருக்கு மேல வந்தா இங்க வந்து மிகப்பெரிய விபத்துகள் நடக்கிறதுக்கான சம்பவம் இருக்கு, இவங்களுடைய இதுவரைக்குமான நடவடிக்கைகள் வந்து இவங்க 10,000 சொல்லி 10,000 தான் கொண்டு வந்தது இல்லை, அது தவிர டிலே பண்ணி வர்றது முதல் தடவை இல்லை, அதே அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்கணும். இப்ப நீங்க கேட்டீங்கல்ல இந்த தள்ளுமுள்ளா நடக்குதுன்னு, இந்த தள்ளுமுள் நடக்கிறதுக்கு என்ன காரணம், அடிப்படை காரணம் என்ன? 2 காரணம், அதை மறந்துடாதீங்க. 1 மணிக்கு வருவாருன்னு சொல்லி இவங்ககிட்ட எல்லாம் சொல்லி 10 மணிக்கு ஆட்களை கூட்டு வந்தாங்கல்ல, அது வந்து முதல் காரணம், முக்கியமான காரணம். அடுத்து விஜய் வந்தபோது நாமக்கல்லிருந்து அவர் வந்தபோது அவர் கூடவே 5000 பேர் வந்தாங்கன்னு சொல்லி ஷபீர் வந்து சொல்றாரு, பார்த்தவங்க சொல்றாங்க. இது ரெண்டாவது காரணம். அப்ப கூட்டம் வந்து 10,000த்திலிருந்து 15,000 20,000 வரைக்கும் இவங்க வந்து அடக்கியிருக்க முடியும் காவல்துறை வந்து. இவங்க திடீர்னு சொல்லி இந்த கூட்டம் தள்ளுமுள்ளு வந்தது எப்போ? விஜயுடைய ஆளுங்க வர்றாங்க, இவங்க வேன் வருது, அதுல தள்ளுமுள்ளு ஆரம்பிக்குது. அப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க சொல்றீங்க இந்த வேன் வந்தா தள்ளுமுள்ளு வரும்னு சொல்லி எதிர்பார்க்க முடியுமா? எல்லா நேரமும் இப்படி தள்ளுமுள்ளு வர்றாரு, எல்லா இடத்துலையும் வேன்ல போயிருக்காரு, எடப்பாடி தான் வேன் கொண்டு வர்றாரு. இந்த இடத்துல வந்து ஜன அடர்த்தி வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. அந்த நேரத்துல வந்து விஜய் வர்றாரு, லேட் ஆக்கிட்டு வர்றாரு. அவங்க போலீஸ் வந்து எஃப்ஐஆர்ல இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சப்ஜெக்ட் டு இன்வெஸ்டிகேஷன். அது வந்து போலீஸ் சொல்றது வந்து ஜட்ஜி வந்து 1000 கேள்வி கேட்பாரு, போலீஸ் அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் கிளம்பி வந்து நாமக்கல்லிருந்து கிளம்பி வந்ததுக்கு அப்புறமும் இந்த பார்டர்ல உட்காந்துக்கிட்டு உடனடியா வராம இருந்தாரு, வேணுமென்றே தாமதப்படுத்தி வந்தாருன்னு சொல்றாங்க. இப்ப இப்படி வேணும்னே தாமதப்படுத்தி வருவாருன்னா மாநில இது மாவட்ட நிர்வாகம் வந்து எதிர்பார்க்கணுமா? இது there is one thing, அதாவது இன் குட் ஃபெய்த் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு இது கேட்கும்போது சரி அப்ப இதெல்லாம் நீங்க செஞ்சிருங்கன்னு சொல்லி அந்த நம்பிக்கையோடு இவங்க வந்து இது கொடுத்தாங்களே, யாரை நம்பணும்னு தெரியாம இந்த மாவட்ட நிர்வாக நம்பிக்கை இருந்தது தப்பு தான். நான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
சரி, இதை ஒரு செக் பாயிண்டே அதை நிறுத்திருக்கலாமா? அவரோட கூட நாமக்கல்ல இருந்து 5000 பேர் வர்றாங்க, இந்த கூட்டமும் வந்ததுன்னா அந்த இடத்துல அது சிக்கலா வரும் அப்படிங்கிறத கணிச்சிருப்பாங்க காவல்துறை. இப்ப அவங்க ஏடிஜிபி பேசும்போது இதை நாங்க வந்து சொன்னோம், ஆர்கனைசர்கிட்ட சொன்னோங்கிறாங்க. சொன்னோம் கேட்கல அப்படிங்கிறது ஒரு நிர்வாக ரீதியா சரியான பதிலா? இங்க பிரச்சனை இப்ப வந்ததுக்கு திரும்ப மறுபடியும் ஏடிஜிபி தானே கேட்கணும்.
சரியான பதில் தான். இல்லைங்க, சரியான பதில் தான். ஏன்னா அந்த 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 இடத்துல வந்து திரும்பி போகணும்னு சொன்னா உடனடியாக கலவரம் பண்ணுவாங்க, லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். அதனால அந்த இடத்துல அவங்க வந்தாலுமே இன்னொன்று என்ன, இவர் டிஎஸ்பி வந்து சொல்றாரு, 100 மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்த சொன்னேன் சார், அங்கே வந்து பிரச்சனை வரும்னு சொன்னேன், ஆனால் டிரைவர் என் பேச்சை கேட்கல. இப்போ கூட்டம் இவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்தாலும் இந்த நிலைமையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தொடர்ந்து வந்து காவல்துறை வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. இவங்க எதையுமே கேட்காத ஆளுங்களா இருந்தாங்க. என்ன சொல்றாங்க, இன்னைக்கு வந்து வேணும்னே விஜய் பேசும்போது இதை பவர் கட் கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே மின்சாரத்துறை வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. டிரான்ஸ்ஃபார்மர் மேல இவங்க ஆளுங்க போய் உட்காந்தாங்க. அப்ப பெரிய விபத்து வந்துடும், ஹியூமன் லைஃப் லாஸ் நடந்துருவனால நாங்க வந்து அதை வந்து ஆஃப் பண்ணிட்டு அவங்கள கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்க பவர் கொடுத்தோம். விஜய் பேசும்போது மின்தடை இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த பாருங்க, இது எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து ப்ரூஃப் இருக்கும். விஜய் பேச ஆரம்பிச்சோன்னு மின்தடை இருந்ததா இல்லையாங்கிறதுக்கு 1000 பேர் வீடியோ எடுத்திருப்பாங்க. அது எல்லாத்தையுமே காட்டினா யார் உண்மை சொல்றாங்க யார் பொய் சொல்றாங்கன்னு சொல்லி தெரிஞ்சு. இந்த அரசு அரசியல் நோக்கத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, இவருக்கு வேணும்னே இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது, இடைஞ்சல் கொடுக்க கொடுக்க இவர் வந்து இன்னும் பாப்புலர் ஆவாரு, அதனால எது எது செய்யணுமோ சட்ட ரீதியாக செய்யணுமோ அதை செஞ்சிருவோம் அப்படின்னு தான் அரசு, புத்திசாலித்தனமான அரசு அப்படித்தான் யோசிப்பாங்க. இவங்க அப்படித்தான் யோசிச்சிருக்கதா நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கப்புறம் நடந்த இந்த சம்பவங்கள் வந்து இது it was in the coming. நான் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நிர்வாக அனுபவத்தை நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இவங்க தப்பு தப்பா பண்றாங்க இந்த கட்சி, ஏதாவது ஒரு பெரிய விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு புத்தி வரும், ஆனா அந்த விபத்து வந்து இவங்களுக்கு நடக்காது, அப்பாவி ஜனங்களுக்கு நடக்குமேன்னு சொல்லி தனிப்பட்ட முறையில் என் நண்பர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான். இப்போ அதே மாதிரி தான் நடந்திருக்கு.
நன்றி சார், நிறைய தகவல்களை பகிர்ந்திருக்கிறீங்க.
வணக்கம் கலைசெல்வி, வணக்கம்.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.